மஸ்ஜிதிலே ஊழியம் புரிகின்ற ஒருவர் உரிமையாளர் இல்லாத ஒரு பொருளை கண்டெடுத்தால் அதனை அவர் பயன்படுத்தலாமா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. உரிமையாளர் இல்லாத பொருட்கள், இதற்கு அழகிய முறையிலே சுன்னாவிலே வழிகாட்டப்பட்டுள்ளது. அது மஸ்ஜிதிலே பணிபுரிகின்றவருக்கு மட்டுமுரிய சட்டம் அல்ல, அல்லது மஸ்ஜிதிலே இருக்கின்ற பொருட்களுக்கு மட்டும் உரிய சட்டம் அல்ல. உலகிலே முதன் முதலிலே அமைக்கப்பட்ட காபா உட்பட எந்த ஒரு இடத்திலும் உரிமையாளர் இல்லாத ஒரு பொருளை கண்டால் அதனை நாம் அது வீணாகி விடாது உரியவரை சென்றடைவதை அதற்கான முழு முயற்சி நாம் செய்ய வேண்டும். இது பற்றிய பல ஹதீஸ்களிலே பல்வேறு விவரங்கள் சஹீஹ் புகாரி முதற்கொண்டு இது பற்றி கூறக்கூடிய பல ஹதீஸ்களை நாம் பார்க்கலாம். பொதுவாக நாம் இதில் தெரிந்து வைக்க வேண்டிய சட்டத்தை முஸ்னத் அஹ்மதிலே எம்மிடம் இருக்கும் மென்பொருளில் பதினேழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஓராவது இலக்கத்திலும் இதுபோன்று அபூதாவுத் பல்வேறு நூல்களிலே ஒரு பொதுவான ஹதீஸ் காணப்படுகின்றது. உரி உரிமையாளர் இல்லாத பொருளை கண்டெடுத்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலிலே இரண்டு நீதமானவர்களிடம் இவ்வாறு ஒரு பொருளை கண்டெடுத்திருக்கின்றேன் என்பதை கூறிவிட வேண்டும். இரண்டாவதாக அதன் அடையாளங்களை நாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும், தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இது பற்றி ஒரு வருடம் நாம் அறிவித்தல் விடுக்க வேண்டும். ஒரு வருடம் வீணடைந்து விடாமல் அதுவரை இருக்கக்கூடிய பொருளாக இருந்தால், உரிமையாளர் வந்துவிட்டால் அதன் அடையாளங்களை அவரிடம் விசாரிப்பதன் மூலம் உண்மையான உரிமையாளரா என கண்டறிந்து அவ்வாறு இருக்கும் என்றால் உடனடியாக அவரிடம் ஒப்படைத்து விட வேண்டும். அவரிலிருந்து மறைப்பதற்கு, தவிர்த்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யக்கூடாது. ஏனென்றால் அது அவருடைய சொத்தாகும். ஒரு வருட காலத்திற்குள் அவர் வரவில்லை என்றால் அல்லாஹ் அந்த மனிதருக்கு வழங்குகின்ற ஒரு சொத்தாக, அதாவது ஹலாலான அதனை கண்டெடுத்தவருக்கு உரிமையான ஒரு சொத்தாக அது மாறிவிடுகின்றது. விரும்பினால் அவர் அதனை எடுத்துக் கொள்ளலாம், அல்லது அதனை கொண்டு சதகா போன்ற நன்மைகளையும் அவர் செய்யலாம். இதுதான் பொதுவாக கண்டெடுக்கின்ற உரிமையாளர் இல்லாத பொருட்கள் உரிய சட்டமாகும். அதே நேரத்தில் ஒரு உணவு பொட்டலம் இது போன்ற பழுதடையக்கூடிய வீணாகிவிடக்கூடிய பொருளாக இருந்தால் உரிமையாளர் எவரும் அதற்கு இல்லை என்றால் தாராளமாக அதனை நாம் எடுத்து உண்ணலாம். நபி அவர்கள் அவ்வாறு செய்வேன் என சொன்ன ஹதீஸ்கள் காணப்படுகின்றன.
அதே போன்று ஒரு வருடம் தாக்கு பிடிக்காத வீணாகி விடுவதற்கான வாய்ப்புள்ள பொருட்கள் கண்டிப்பாக அவற்றை எடுத்து நாம் பாதுகாக்க வேண்டும். ஒரு வருடத்திற்கு பாதுகாக்க முடியாது என்றால் அதனை வைத்து நாம் பயன்பெறுவதிலே எந்த குற்றமும் கிடையாது. மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருந்தால், வீணாகிவிடும் என்ற நிலைமை இருந்தால் பொருட்களை வீணாகுவதற்கும் இடமளிக்க கூடாது. அது ஒருபோதும் இஸ்லாம் விரும்புவதில்லை. ஒட்டுமொத்தத்தில் குறித்த அந்த பொருளை உரிய உரிமையாளரிடம் ஒப்படைப்பதற்கு முழுமையான முயற்சி செய்ய வேண்டும். ஒரு வருட காலம் அது தாக்குப்பிடித்து உரியவரும் வரவில்லை என்றால் தாராளமாக நாம் பயன்படுத்தலாம். பயன்படுத்தியதன் பிறகு என்றோ ஒரு நாள் அதன் உரிமையாளர் வருவார் என்றால் பெருமதியான அந்த பொருளை அவரிடம் கண்டிப்பாக நாம் திருப்பிக் கொடுத்து விட வேண்டும். அந்த அளவு காலம் தாக்கு பிடிக்காத பொருட்களை வீணாகி விடாமல், நாம் மேலே சொன்னது போன்று உணவுப் பொருளாக இருந்தால் சில மணித்தியாலங்களில் அது வீணாகிவிடக்கூடிய ஒரு உணவுப் பொருளை உரிமையாளர் இல்லாமல் நாம் கண்டெடுத்தால் தாராளமாக அதனை நாம் உண்ணலாம், அது ஹலாலானதாகும். அதே போன்று ஒரு சில மாதங்கள் தாக்குப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் அவை வீணாகி விடுகின்ற நிலை இருக்கும் என்றிருந்தால் அவற்றை பயன்படுத்துவதில் எந்த குற்றமும் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் உரிமையாளர் இல்லாமல் கண்டெடுக்கப்பட்ட பொருளை முடியுமானவரை அதன் உரிமையாளரிடம் ஒப்படைப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். வீணாகுவதற்கு ஒருபோதும் நாம் சந்தர்ப்பம் அளிக்கக்கூடாது. இவை அனைத்தையும் தாண்டி ஒரு வருடம் தாக்குப்பிடித்து அந்த பொருள் அதுக்கு பிறகும் இருக்கும் என்றிருந்தால் அதனை நாம் தாராளமாக பயன்படுத்தலாம். அதற்கிடையிலே வீணாகக்கூடிய பொருளாக இருந்தால் அதனையும் நாம் பயன்படுத்துவதிலே தவறு கிடையாது. உரிமையாளர் வந்து கேட்கின்ற போது பெருமதியான பொருட்களாக இருந்தால் மட்டும் அவற்றை நாம் திருப்பிக் கொடுத்து விடுவது எம் மீது கடமையாகும்.